திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே திருவருட்செல்வமே. திருவருட்செல்வமே தருங்கலை தெய்வமே அறம்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே. அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில். அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உனதருளே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை குயர் வேண்டி
கல்வி கோரிய ராணி வெள்ளை துகில்வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இயல் இசை நாடக தமிழினம் மூன்றிலும் இகபரம் இரண்டிலும் கலைஞர்கள் வாழ்விலும்.
இயலிசை நாடகம் தமிழிசை மூன்றிலும்.
அயந்திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் அயந்திருநாவிலும் அமரர்கள் உலகிலும் நிறைந்திருப்பவளே.
நினைத்திடும் பாவானே.
நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேளன் பாடும் பதப்பொருளே. நிறைந்திருப்பவளே நீடு தங்க வேளன் பாடும் பதப்பொருளே கருணை செய் சரஸ்வதியே.
கல்விக்குரிய ராணி வெள்ளை குயர் வேண்டி
கல்வி கூறிய ராணி வேளை துகில்வாணி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே.
இவரங்க மேடையில் வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி மதுரை சேர்ந்த மீனாட்சி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாட போற்றி கொடுக்கின்றார்கள்.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியதற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அவையில் வீற்றிருக்கும் எனது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது வள்ளி எனும் கதாபாத்திரத்திற்குள் செல்கிறேன். முருகா, முகுந்த மாள் மருகா, முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவர் முருகனே, செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஒரு கை முகன் தம்பி, உம்முடைய தண்டைக்கால் எப்பொழுதும் மறவாத நம்பியே வாழ். இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்தார். நம்பிக்கை மகளாய் பிறப்பெடுக்க வைத்து நற்தமிழ் மொழியால் அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொரு இல்லத்திலும் உள்ளவர்களின் உள்ளத்திலும் வள்ளி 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 என பெயர் பெறச் செய்து பற்பல வல்லுநர்களிடம் கல்வி பயின்று கற்றவரிடத்திலும் என்னை பெற்றவரிடத்திலும் சுற்றவரிடத்திலும் பேரும் புகழும் பெறச் செய்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சி நில கொற்றவனுக்கு மகளாய் பிறப்பெடுக்க வைத்து தத்தி தத்தி தாவி குதித்து விளையாடும் பிள்ளை பிராயம் கடந்து துள்ளி திரியும் பள்ளி பருவத்தில் கூட என்னை யாரும் நகைக்காத வண்ணம் வள்ளி என பெயருக்கு தகுந்தாற் போல் பெரியவர் முதல் என்ன சிறியவர் வரை யாரையும் பகைக்காத வாழ்வு கொடுத்தபடி வேலவா, உன் பாதம் தொட்டு என் பணியை துவங்குகின்றேன் சுவாமி. லைட்டா குறைச்சுக்கோங்க, லைட்டா. அழகான பழனிமலை ஆண்டவா.
வந்துடுறேன்.
அஞ்சரை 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 எடுங்க. அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வள்ளிமயிலாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மகிழ் மீது முருகையனே. முருகா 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 முருகா,
அழகான பழனி மலை ஆண்டவா,
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரும் வெற்றி வடிவிலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே.
வெள்ளி திண்ணீரே வெற்றி மடிமிது உள்ளத்தில் தோன்றுமே.
வெள்ளி மயிலேறி வேலன் வருவது நெஞ்சம் பாடுமே. என்னையாளும் திருமானே எழில்வேலவா,
என்னையாளும் பெருமானே நீ வேலவா.
எழியேனும் உனை பாடாருள் வாயையா. முருகா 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 முருகா.
அழகான பழனி ஆண்டவா.
உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாமே நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய்.
நல்லதெல்லாம் நாடி பெருகிட நல்லருள் செய்வார்.
தீயதெல்லாம் உடன் தேய்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உனக்கின்று தெய்வம் ஏது ஏது கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா.
முருகா முருகா.
முருகா முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. முருகா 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 முருகா. கந்தனை பணிந்து காரியம் துவங்கி இருந்தாலும் காவிய கதாநாயகியார் அது திரிபுர சுந்தரியாய் அவதரித்து காளியாகவும் நீலியாகவும் திருசூலியாகவும் இருக்கும் அந்த உமையவளின் அருளை பெறுவோமா?
சரி. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
பாண்டியரு துக்கருமே பாதமத்த ராசாத்தி.
ஊரோரம் ஊருக்குள்ள அவ வந்தாடி தெருக்குள்ள
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
பூமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி,
பாதமத்த ராசாத்தி.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு, மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போற மல்லு கட்ட துணிஞ்சாரு, மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் போறோம். பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி.
பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
பாதமத்த ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமாலை போடும் இது திருநாள், ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமாலை
பூமால போடுவது திருநாளு.
ஒரு பூந்தேரு பூட்டி வரும் பெருநாள். வாராத அன்பு வச்ச மகராசி, மறையாத என வச்ச மீனாட்சி, ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் போட. பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் பாண்டியர் சக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி, ஊரோடு ஊருக்குள்ள
மீனாட்சி ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
வந்தாடி தெருக்குள்ள பூமால தோல் மீது போட. பல்லாக்கு குதிரையில் பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
அப்படி கபடி வரு மீனாட்சி ஒரு பாதவத்த ராசாதி.
எடுங்க. எடுதந்தானடி தில்லையிலே, எடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. எடுதந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கோபோட எடுதன் ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தார். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான், அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான், நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டார்.
ஏறிதன்னா நடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அண்ணா தொடங்கி நாள் வரையில்
அவனின்றி எதுவுமே நடப்பதில்லை, சிவனின்றி எதுவுமே நடப்பதில்லை.
எடிதன்னா நடி தில்லையிலே.
அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. அப்பரும் சுந்தரரும் சம்பந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே. இப்புவியில் அனைவரும் அறிந்திடவே
எப்பொழுது அனைவரும் தினமே
செவிழும் சோழனே பெருங்குளமே, செவிழும் சோழனே பெருங்குளமே.
எடிதன்னா நடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட,
இன்னிசை பாட
இறைவனை நாட
இசை பாட.
திருமுறை கூறிடும் அறநெறி போட ஏடு வந்தானடி தில்லையிலே. முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் பாலை இப்படி ஐவக நிலத்தில் குறிஞ்சி நிலத்தை ஆட்சி புரியும் எனது தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயார் பெயர் நங்கை மோகினி, எமது பெயர் வள்ளி. எனக்கு உடன்பிறவாத சகோதரர் 7 பேர். ஏழுமே ஆண் பிள்ளைனால மீனாட்சி போல ஒரு பெண் பிள்ளை இல்லை என்று எங்க அப்பாவுக்கு ரொம்ப நாளா வருத்தம். அப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது வள்ளி குழந்தை தோன்றும் இடத்தில் பள்ளத்திலிருந்து எடுத்து வந்து என்னை ரொம்ப செல்லமாக சீரும் சிறப்புடன் வளர்த்து வருகிறார். அதனால பெண் பிள்ளை பிறந்தால் காவலுக்கு அனுப்புவதாக அப்பாவோட வேண்டுதல். அந்த வேண்டுதலுக்குங்க இன்று நான் காவல் புரிய வந்திருக்கிறேன். என்னுடன் என் உயிர் தோழி ஒருத்தி வந்திருக்கிறார். அதுக்கு முன்னாடி என் சொந்த பந்தங்கள்ல என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லணும்ல, யாரை நினைச்சிட்டு இருக்கேன்? கந்தனை, கடம்பனை, கார்த்திகேயனை, கதிர்வேலனை, சண்முகனை, சரவணனை, அந்த பால முருகனை நினைச்சு உருகி கொண்டிருக்கேன். எங்க வருவனன்றாரு, காட்சி தருவனன்றாரு. இருந்தால் மனசை எப்படி ஆறுதல் படுத்திக் கொள்றது? எம்பெருமான் முருகப்பெருமான் அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதும் பாடிக்கிட்டு இருக்கும் போதும் இந்த கூட்டத்துல என்ன எங்கேயாச்சும் இருந்து மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லி அவருக்காக.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் சிக்கச்சி வந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். நாதத்திலே தலைவன் குழல் கேட்டேன், அந்த நாணத்திலே என்னை நான் மறந்தேன். மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, மோகத்திலே என்னை மூழ்க வைத்து, ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், ஒரு ஓரத்திலே நின்று கள்வனை போல், வானவா வேலவா மாயவா சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? எங்கிருந்தாலும் உன்னை நான் அறிவேன், உன்னை என்னை அல்லால் வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணமா, பாவையின் பதம் காண நாணமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா, உந்தன் பாட்டுக்கு நான் ஆட வேண்டாமா? மாணவா வேலவா மாயவா சண்முகா மறை
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
மாநாட மலராட மதியாட நதியாட மங்கை இவள் நடனமாட வானாட மண்ணாட கொடியாட இடையாட பஞ்சு இவள் கைகளாட சுமையோடு நானாட என்னை நாடி எது வேலை விரைவினில் துணையாக ஓடி வருவார். தூயனே மாலப்பா மாயனே வேலப்பா எனையாளும் சண்முகா மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலை அழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? இப்ப அந்த காலத்துல கஷ்டம்னு ஒண்ணு வந்தாலே அண்ணே சொல்றது கேளுங்க.
அண்ணே
ஆமா, கஷ்டம்னு ஒண்ணு வந்தாலே துன்பம் துயரம் ஏதாச்சும் வந்தாலே முதல்ல கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லிதான் முதல்ல கேட்போம். அப்ப இந்த கலியுகத்தெல்லாம் தெய்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறவங்களுக்கு உண்மையிலே நடக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூர்ல சூரசம்காரம் நடக்கும் இல்லையா, அதுக்கு முதல் நாள் போய் வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் முருகப்பெருமான் வேல் வாங்குவார். என்ன மரபு அப்படின்னா, சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்காரம் என்பது மரபு. அப்ப என்ன, எந்த பதிஷ்டமும் இல்லாம போய் வேல் வாங்க போவாரு. ஆனா அந்த வேல் நெடுங்கண்ணி அம்மன் கிட்ட போய் வேல் வாங்கினதுக்கு அப்புறம் அவரோட செப்பு திருமேனியாகப்பட்டது வேர்த்து ஒழுகுமா. அப்ப அது வந்து மூலவர் சிலையா இருந்தா பரவாயில்ல, பிரதிஷ்டை பண்ணது, அதனால அந்த சிலை அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா உற்சவர் சிலை வந்து வேர்த்து ஒழுகுமா. இதை விட என்ன வேணும், கலியுகத்துல ஒரு தெய்வம் இருக்குன்னு சொல்லி. அப்ப அந்த கலியுக வரதனை, அந்த கார்த்திகேயனை நான் எப்படியெல்லாம் காதலிச்சுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படி?
நீதானே நாள்தோறும் நான் வாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளைய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத விளைய இது அடிமையான மனதோ.
பாடுவேன்.
நீதானே நாள்தோறும் நான் வாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி கூறுகிறேன் உன்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். என் தண்டாமல் தீருமா உந்தன் பாத பூஜையில், எந்த ஜீவன் போடுமா உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கும் நீ எங்கும் நீ வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ, நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏற்றிடும் ஞான வெள்ளியே நீ, வெள்ளை தாமரை பூவி மீதிலே ஆளும் செல்வியே நீ. எந்த பாங்கு மேடையில் நின்று ஆடும் வேணியே, எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏனியே. அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருதோ, உனது நாத வினையா இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். அண்ணே, நீங்களாம் எத்தனை வயசுல காதலிச்சீங்க? காதலுக்கு ஒரு பருவம் இருக்குல்ல, 16 வயது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே. ஆனா நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா? எனது 5 வயது அரியா பருவத்தில் எனக்கு வாழ்வு தருவேன் என்று வரம் கொடுத்த அந்த வடிவேலனை 5 வயசுல இருந்து காதலிச்சிட்டு இருக்கேன். ஆமா, உங்களை மாதிரி கிடையாது. அது வந்து புனிதமான காதல், தெய்வீகமான காதல். அதனால அவரை எப்படிலாம் காதலிச்சுட்டு இருக்கேன், எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
சரி.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே. இன்று வந்து இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உன் ராகம் அது என் ராகம். குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே. வானமெங்கு தொன்றாக வந்த இன்பம் வீண் போக இன்று வரை எண்ணி இருந்தேனோ. பிள்ளை தந்த ராசாவின் வெள்ளை மனம் பாராமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தேனோ. என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து மணப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாசல் தேடுதே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே. அத்தை மனம் திண்டாட பித்த மனம் தள்ளாட அன்பை இனி நெஞ்சு சுமப்பேன். புத்தம் புது செண்டாக மெத்த சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். மன்னவனும் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகைப்பு மெத்தி விரிப்பேன். உத்தரவு போடும் நேரமே முத்துநகை பெட்டகத்தை முந்தி திறப்பேன். மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே, வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே.
குயில் பாட்டு வந்ததன இளமான.
அது கேட்டு ஓ செல்வதெங்கே மனந்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ, இனி நான் தானே. குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
பாட்டுக்கு பாட்டடித்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.